நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சவுத் மெட்ராஸ் செய்தி சேனல். பெருங்களத்தூரில் ஸ்டிட்ச் கார்ட் நவீன தையலகம் திறப்பு விழா. சென்னை பெருங்களத்தூர் காமராஜர் சாலை ஸ்ரீராம் பார்க் 63வது அபார்ட்மெண்ட் எதிரே வாடிக்கையாளர்களின் வசதிக்கேற்ப ஒரு தனிநபரின் உடல் வடிவம் மற்றும் தேவைக்கேற்ப துணிகளை சரி செய்து வசதியான மற்றும் கவர்ச்சிகரமான ஆடைகளை உறுதி செய்வதாக புதிய தையல் பிராண்டடான ஸ்டிச் கார்ட் நிறுவனம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த நவீன பிராண்ட் ஸ்டிச் கார்ட் நிறுவனத்தை நேச்சுரல் சலூன் குழுமத்தின் நிறுவனர் திருமதி வீணா குமரவேல் மற்றும் பிரபல நடிகை ஸ்வேதா சுப்பிரமணியம் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு குத்து விளக்கேற்றி திறந்து வைத்தனர். 2021இல் நிறுவப்பட்ட ஸ்டிச் கார்ட் பிரைவேட் லிமிடெட் நிறுவனம் சிறப்பாக செயல்பட்டு வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றுள்ளது. வாடிக்கையாளர் சேவை திட்டமிட்டபடி குறிப்பிட்ட தேதியில் வழங்குதல், இலவச டோர் டெலிவரி போன்றதால் முக்கியத்துவம் பெற்றுள்ளது. தற்போது பெருங்களத்தூரில் திறக்கப்பட்டுள்ள இந்த புதிய நிறுவனம் மூலம் பெருங்களத்தூரை சுற்றியுள்ள 10 கிலோமீட்டர் சுற்றளவில் வாடிக்கையாளர்களுக்கு சேவை செய்ய வடிவமைக்கப்பட்டுள்ளது. பெருங்களத்தூரில் அடுக்குமாடி குடியிருப்புகள் மற்றும் குடியிருப்பு வாசிகளுக்கு சிறந்த தையல் மற்றும் ஆடை சேவைகளை எளிதாக அணுகக்கூடியதாக வகையில் இந்த கிளை அமைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக ஸ்டிச் கார்ட் பிரைவேட் லிமிடெட்டின் இயக்குனர் லாவண்யா சுந்தரராஜன் கூறுகையில், இந்த மையம் பெருங்களத்தூர், தாம்பரம் மற்றும் குரோம்பேட்டை முழுவதும் உள்ள வாடிக்கையாளர்களுக்கு சிறப்பான சேவை அளிப்பதாக திறந்துள்ளோம். மேலும் இதன் கிளை சென்னையில் பல்வேறு கிளைகள் தொடங்க உள்ளோம். மேலும் இளம் பெண் தொழில் முனைவோரை எங்களுடன் பிரான்சைஸ் கூட்டாளர்களாக சேர அழைக்கின்றோம். மேலும் தகவல்களுக்கு www.stitchkart.com பார்வையிடவும் அல்லது 7200168295 தொடர்பு கொள்ளலாம் என்றனர். இந்த நிகழ்வில் உள்ளூர் காவல்துறை அதிகாரிகள், முக்கிய பிரமுகர்கள், குடியிருப்போர் சங்கத்தின் மற்றும் வாடிக்கையாளர்கள் பங்கேற்றனர்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ஸ்வேதா சுப்ரமணியன். இன்னைக்கு லாவண்யா அவங்களோட புது பொட்டிக் ஸ்டிச் கார்ட் வந்துட்டு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் இது வரைக்கும் வந்து கார்ட்டில் வந்துட்டு ரொம்ப ஈஸியாக டெய்லரிங் வந்துட்டு நம்மளுக்கு எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அண்ட் எனக்கு she's a very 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 nice friend. எந்த அவுட்ஃபிட்டாக இருந்தாலும், எந்த ஒரு ஈவெண்ட்டாக இருந்தாலும் நான் கேட்காமயே எனக்கு அவ்வளோ அழகாக, ஐ மீன் ஃபிட்டெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ எனக்கு வந்து ரொம்ப கன்வீனியண்ட்டான ஒரு பர்சன் அண்ட் எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும். அண்ட் இன்னைக்கு எல்லாருக்குமே ஈஸியாக இருக்கிற மாதிரி அவங்க பொட்டிக் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
So ஒரு best place to come and உங்களோட என்ன நீடோ, அதாவது நம்ம கேட்காமலே அவங்களே நிறைய ஐடியாஸ் கொடுப்பாங்க. ஸோ ஒரு ட்ரீம் அவுட்ஃபிட்டாக இருந்தாலும், எந்த அவுட்ஃபிட்டாக இருந்தாலும், she's just amazing. And அவங்களோட இன்னும் நிறைய பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணணும். இன்னும் நிறைய பேர் ஹாப்பியாக ஸ்டிச் கார்ட்டோட அவுட்ஃபிட் போட்டுட்டு அவங்களோட சந்தோஷத்தை வந்துட்டு எல்லாம் ஹாப்பியாக இருக்கணும். ஸோ விஷிங் ஹர் அண்ட் அவங்க ஃபேமிலிக்கு எல்லாருக்கும் ஒரு பெரிய சக்ஸஸ். ஸோ ஒரு பிகினிங்லேருந்து இப்போ வரைக்குமே நிறைய விஷயங்கள் அவங்க பண்ணியிருக்காங்க, பார்த்துட்டு இருக்காங்க. So she spreading happiness and she spreading love அவங்களோட அவுட்ஃபிட் மூலியமாக. So thank you so much and wishing. Stitching நான் எனக்கு இவங்களை வந்துட்டு ஒரு வருஷமாக எனக்கு தெரியும். ஆனால் அந்த ஒரு வருஷத்தில் 12 மாதமும் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நாளும் அந்த பாண்ட் இருக்கும். ஸோ அதுதான் சொன்னேன் இல்லைங்களே, மோர் தென் அ ஃப்ரெண்ட், ஒரு சிஸ்டர், ஒரு ரொம்ப அன்பு தருவாங்க. அதனால் எனக்கு அவங்கள ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவங்களும் சரி, அவங்க மொத்த ஃபேமிலியும் சரி, எனக்கான ஒரு அன்பு கொடுத்துட்டே இருப்பாங்க. ஜஸ்ட் ஒரு கால் தான், லைக் என்ன கலர் எனக்கு சூட் ஆகும், என்ன அவுட்ஃபிட் போட்டால் இன்னும் அந்த ஈவெண்ட்டுக்கு அழகு தரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன ஒரு கம்ப்ளீட்டாக புரிஞ்சு வச்சுருக்காங்க. ஸோ ஒரு கஸ்டமருக்கு என்ன வேணும்ன்ட்டு ஷீல் அப்சர்வ் it. So அதுதான் ஒரு ப்ளஸ். ஒரு டிசைனருக்கோ, ஒரு ஸ்டைலிஸ்ட்க்கோ, ஒரு பொட்டிக் வச்சுருக்கிறவங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப ஒரு யூஎஸ்பி மாதிரி. And she has got that and I am very lucky to know her because அதை நான் சொன்ன மாதிரி ஒரு அவுட்ஃபிட் யோசிச்சிருப்பேன், இந்த கலரில் இந்த காம்பினேஷனில் நல்லா இருக்குமான்னு தான் கேட்பேன், உடனே அமுச்சு விட்ருவாங்க. So it's super to know her and இன்னைக்கு எனக்கு ரொம்ப மனசால ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்.
Yeah, hello everyone. This is Lavanya from Stitchkart. I'm really happy to share, நாங்கள் வந்து ஒரு தேர்ட் அவுட்லெட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் பெருங்களத்தூரில், just opposite to Park 63, Sriram அப்பார்ட்மெண்ட்க்கு ஆப்போசிட்டில். So I'm really happy. Please do visit our store. இது வந்து full and full customised showroom and studio also. Bridal, western wear, Indo western, blouse, salwar எல்லாமே ஸ்டிச் பண்ணுறோம். Please do visit our store. Thank you so much. Customers almost இப்போ பார்த்தீங்கன்னா, நாங்கள் வேன் ரன் பண்ணும்போது இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு 1000 2000 கஸ்டமர்ஸ் இருக்காங்க. ஸோ இங்கே சுற்றி முற்றி இருக்க பெருங்களத்தூர், படப்பை, மண்ணிவாக்கம் சுற்றி முற்றி இருக்கவங்கெல்லாம் வரலாம் கண்டிப்பாக. அவங்க கிட்ட தான் இது. அது இல்லாமல் நியூ கஸ்டமர்ஸ் கண்டிப்பாக நிறைய பேர் வரணும். எங்கள் ஃபிட் அண்ட் ஃபினிஷ் பார்க்கணும். அவங்க எல்லோரும் சந்தோஷமாக, ஐ மீன், அவங்க எதிர்பார்க்குற ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணி போடணும்.
உங்களுடைய ஸ்பெஷலிஸ்ட் என்னென்ன madam?
Bridal wear, western, Indo western, salwar suit, blouse, lehenga, gown எல்லாமே ஸ்டிச் பண்ணுறோம்.
Good morning. And Lavanya is really good. She stitched me a couple of dresses and blouses, really great. And when they opened the small van shop in the Park 63, she asked me to open the shop. I opened and said, "One day you will open a big shop." Really it happened. She will grow more and more, and all the best. And really she will do very well.
Thank you so much.
Each place you will open a shop, make my word.
Thank you. Thank you.
Be great.